நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் வினை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. sri kuberun tv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், வைகாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அதற்கு முன் கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் வைகாசி மாத கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். தமிழ் மாதம் வைகாசி மாதம் என்பதால் சூரிய பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலும் ராகு பகவான் உங்களுக்கு மீனத்திலும் இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் பகவான் முதல் 2 வாரம் மீனத்திலும் கடைசி 2 வாரம் மேஷத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார். அதே போல புத பகவான் முதல் 2 வாரம் மேஷத்திலும் கடைசி 2 வாரம் ரிஷபத்திலும் இருந்து பலனை தர இருக்கிறார். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஒரு வாரம், முதல் ஒரு வாரம் உங்களுக்கு மேஷத்திலும் கடைசி 3 வாரம் சுக்கிர பகவான் ரிஷபத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ராசிக்குள் சென்று பலன்களை பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் தன்னொரு இன்னொரு வீடான கும்பத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி வீட்டில் இருக்கிறார், 2ஆம் இடத்தில். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாத கிரகங்கள் சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலனை வாரி வழங்குமா? பார்க்கலாம் வாங்க. அதாவது கிரகங்களுடைய சாதக நிலைகள் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. ராசியில் ராசிநாதன் அதாவது ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்கார். அது ஓகே. ஏழரை சனி நடக்குது, இருந்தாலும் இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணும், அது டபுள் சூப்பர். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஏன்னா 5ஆம் இடத்துல குரு ஸ்தான பலம், பார்வை பலம் 9, 11 ராசியை முக்கியமான இடங்களில் பார்வை பதியப்போவதால் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு ஏற்றம், முன்னேற்றம், உங்கள் பாதையில் இரட்டிப்பு வெளிச்சம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. என்னங்க ஏழரை சனி போயிட்டுருக்கு, என்னங்க என்னென்னவோ சொல்கிறீங்க அப்படின்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் மறுபடியும் இந்த இடத்துக்கு வருவதற்கு 27 வருஷங்கள் ஆகும். அப்போது இந்த ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருந்தால் உங்களுக்கு நல்ல பண வரவு, பொருள் வரவு, சந்தோஷம், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா வீட்டுக்கும் ராசிநாதன் ராசியில் வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு கொண்டாட்டம் மட்டுமல்ல, திண்டாட்டமும் சொல்லணும். ஏழரை சனி ஆகிடுதே, கமிட் ஆகிடுதே. இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து அற்புதமான பலன்களை பார்க்க போகிறீர்கள், பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு உயரப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலேயே ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு ஸோ உங்களுடைய வேலையில், உத்தியோகத்தில் நீங்கள் எதில் ஈடுபாடு காட்டுறீங்களோ அதில் கண்டிப்பாக இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம், கௌரவம், பேர் புகழ் பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடம் உபஜயஸ்தானம், ராகு பகவான் இருக்கிறார். மூணாம் இடத்துல 3, 6, 11 ராகு கேதுக்கள் இருக்க கொடுத்து வைக்கணும். இப்போ மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்காருன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறார். தொழில் ரீதியாக பல அற்புதங்களை காட்டப்போகிறார், நிகழ்த்தப் போகிறார். பண ரெட்டிப்பு வருமானம் வரும். தொழில் ஆகட்டும், உத்தியோகத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அது டொமஸ்டிக் ரீதியாகவும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரப்போகிறது. மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் இதில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா எடுக்கின்ற முயற்சிகள் ஒன்று ஸ்லோவாகிடும், இல்லை பிரம்மாண்டமாக ஸ்பீடாகி பெரிய வெற்றியை தேடித்தரும். ஏன்னா அவர் பிரம்மாண்ட நாயகன்.
நீங்கள் காலதாமதம் பண்ணி தான் பெருசாக கொண்டு வருவீங்க. அப்போது உங்கள் முயற்சி திருவினையாக்கும், முயற்சி சக்ஸஸ் ஆகும். வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தரும். 4ஆம் இடத்து அதிபதி 4இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இந்த 4க்குடையவன் 3ஆம் இடத்துல 15 நாள் இருக்கார், ராகுவின் பிடியில் இருக்கார். அப்போ என்ன அப்படின்னாக்கா, இந்த வைகாசி 15 தேதி வரைக்கும் இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய பழைய இடங்கள் ஏதாவது இருந்தால் விற்கணும்னு ஈடுபாடில் இருப்பீங்க. வீடு ஏதாவது விற்கணும்னு நினைப்பீங்க. இப்போ அது வீடு விற்பதற்கான பழைய இடங்கள் விற்று புதிய இடம் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. கண்டிப்பாக வீடு விலை போகும், நல்ல விலைக்கு போகும். ஏன்னா ராகு சேர்ந்துருக்காருல்ல, பிரம்மாண்ட விலை, நல்லா நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதல் விலைக்கு நல்லா விற்பீங்க. இப்போ 4ஆம் இடத்துல உங்களுக்கு 4க்குடையவன் இருக்கிறார், சுக்கிரன் புதனும் இருக்கிறார். அப்போது உங்களுக்கு அங்கே அதை விற்றுட்டு பழசை விற்றுட்டு புதுசு ஏதாவது அதில் வீடு வாங்க, மனை வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு முனைப்போடு இருப்பீங்க. அதில் சக்ஸஸ் அடைவீங்க. ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவு, இதெல்லாம் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம். 15 தேதிக்கு பிறகு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ராகுவின் பிடியிலேருந்து வந்துடுறாங்க, செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். ஸோ 5ல் இருக்கார் அப்படின்னா காவல்துறை அங்கிருந்து உங்களுக்கு பாருங்கள், அதே செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார், சுக்கிரன் 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார், புதனும் 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், அதே நேரத்தில் மெடிசின் சார்ந்த துறை, மருத்துவ துறையில் இருப்பவர்கள், மருந்து கம்பெனி வச்சுருக்கிறவங்க, மருந்து கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அதே நேரத்தில் ஆஸ்பத்திரி இல் பணியாற்றுபவர்கள், டாக்டர்ஸு, நர்ஸு, மற்றவர்கள், புதனுடைய ஆதிக்கம். அதில் வந்து புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை, அச்சகம், மற்றபடி ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், சொற்பொழிவாளர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஒரு கதவு மூடினாலும் இன்னொரு கதவு திறக்கப்பட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக அவங்க முகத்தில் தெளிவை பார்க்கலாம்.
அப்படி ஒரு காலகட்டம் உங்களுக்கு இந்த 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்க போவதால் தொழிலில் திருப்பு முனை. 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. 5ஆம் இடம் என்பது ஸ்தான பலம். 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் வரும்பொழுது நல்ல பலனையே தருவார். பூர்வ புண்ணியப்படி இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லதை அனுபவிக்கணும்னு விதி இருந்தால் அனுபவிச்சே தீரணும். ஏன்னா 5ல் குரு நல்லதை தான் அனுபவிக்கணும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துட்டார், அப்போ நல்லதை அனுபவிக்கிறதுக்கான காலம். அப்போது உங்களை பொறுத்தவரை சூரியனும் 5ல் இருக்கார், குருவோடு இணைஞ்சிருக்கார், சுக்கிரன் இணைஞ்சிருக்கார், புதன் இருக்கார். அப்போது வந்து உங்களுக்கு அரசு சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள், அரசியல்வாதிகள், இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். அவங்க என்ன கல்வியில் சேரணுமோ, எந்த இன்ஸ்டியூஷனில் சேரணுமோ, உயர்கல்வி படிக்க வைக்கணுமோ அதை படிக்க வைப்பீங்க. அது வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணுமோ தாராளமாக அனுப்பி படிக்க வைப்பீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலான்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக பிரிச்சுக்கலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு பொற்காலமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது. அடுத்தது 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்க போகிறார். இந்த 8ஆம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த சனி பார்வை 8ஆம் இடத்தை பதிவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த 3ஆம் இடத்துல ராகு ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி இடம், பூமி, வண்டி, வாகனம்னு பெருசாக வாங்கி கொடுத்துட்டாருன்னா உங்கள் சக்திக்கு மீறி பலு வெயிட்டு தூக்கிட்டீங்கன்னு சொன்னால் அப்புறம் அதை இஎம்ஐ கட்டுறது கஷ்டம், கடனை ரீபே பண்ணுறது கஷ்டம். அப்போ 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் ரொம்ப அசிங்கம், அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். வீட்டில் வயசான பெரியவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகலாம். 8ஆம் இடம் என்பது அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லை அடுத்தவங்களுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு செய்கிறேன்னு சொல்கிறது, அதெல்லாம் நீங்கள் உங்களால் செய்ய முடியாது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு கேது காம்பினேஷன் இருக்குது. கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறார். ஆன்மீகத்தில் ஞாட்டம், அதாவது ஸ்பிரிச்சுவல் விஷயத்தில் உங்களுக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாட்டம் அதிகரிக்கும். கோயில் குளங்களுக்கு போவீங்க, தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயங்கள். பாக்கியத்தான ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஈஸிலி டு கெட், பாக்கியத்தை பெறப்போகிறீர்கள். வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தரப்போகிறது. தந்தை தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலை போடுங்க, தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும். 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் 5இல் குருவோடு இணைந்திருக்கிறார். தொழிலில் சிறப்பு மாண்புகள், அதாவது மகிமைகள் நடக்கும். நல்ல சம்பாத்தியம் நல்லா கிடைக்கும். தொழில் நல்லா சிறப்பாக போகும். கலைத்துறை மட்டுமல்ல, எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்க கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை கூடுதல் அதாவது தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், தொழிலை மாற்றியே அமைக்கலாம். நேச்சர் ஆஃப் ஜாப் அப்படி டோட்டலாக மாற்றிக்கலாம் உங்கள் தொழிலை கூட. அந்நேரம் நல்லா இருக்குது. காற்றுள்ள போதே தூற்றி கொள்ள வேண்டும். அப்போது எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ அவுட்புட்டு கிடைக்குது. அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் எல்லாம் லாபமயம், தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. அப்போது உங்களை பொறுத்தவரையும் ஏழரை சனி நடந்தாலும் இந்த வைகாசி மாதம் அற்புதமான ஒரு மாதம். சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். தொட்டதெல்லாம் பணமயம், அதாவது ரெட்டிப்பு லாபம் வரும், வங்கி கணக்கு உயரும். அது மட்டும் இல்லை, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். 9ஆம் இடம் 11ஆம் இடம் ராசி 3 இடத்தை பார்க்கறதால 5இல் இருக்கிற குரு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பல திருப்பங்களை தரப்போகிறது, பல சரித்திரங்களை படைக்கப் போகிறீர்கள், சாதனை புரிய போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஏழரை சனி தாக்கமே இருக்காது உங்களுக்கு, அற்புதமாக இருக்க போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு 6 நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க இந்த மாதம். ஆரம்பத்தில் 2, 3, 4, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 29, 30, 31 கடைசியில். ஸோ 6 நாள் சந்திராஷ்டமம் வர்றதால் இந்த 6 நாள் ரொம்ப ஒரு சந்திராஷ்டமம்னு சொல்கிறேன்னு சொன்னாலே ஒரு வதைபடக்கூடிய ஒரு நாள். உங்களை நீங்களே வதைப்படுத்திக்கலாம், அதாவது எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். அடுத்தவங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண நீங்களே நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருந்துட்டீங்க, சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்க, நினச்சிட்டீங்கன்னு சொன்னால் வர்ற பிரச்சனை பாதி பிரச்சனையாக குறைஞ்சிரும். அதாவது அந்த நாளில் வந்து பிரயாணம் போகக்கூடாது, சொந்த வண்டி பயன்படுத்தக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.
ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு சிகரமாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.